இரவு நேரத்தில் அல்லாஹ் தஆலா பலவிதமான வணக்க வழிபாடுகளை வைத்திருக்கிறான் எங்களுக்காக. அல்லாஹ் தஆலா quran ல சொல்லக்கூடிய நாங்கள் அவதானித்து பார்த்தோம் என்றால் 5 நேரம் நாங்கள் தொழுகின்றோம். அந்த 5 நேர தொழுகையிலே 3 நேர தொழுகையில் இரவுடன் தான் சம்பந்தப்பட்டிருக்கின்றது. வஅகிமி ஸலாத்த தரஃபைன் நஹாரி வஸுலஃபம் மினல் லைல். இரவுடைய 2 ஓரங்களிலேயும் இரவுடைய ஒரு பகுதியிலேயும் நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள் என்பதாக சொல்கின்றான். அந்த 2 ஓரங்களிலே தான் ஒன்று மக்ரிபும் அடுத்ததாக ஃபஜ்ரும். இரவு ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் மக்ரிபு தொழுகை, இரவு முடியக்கூடிய நேரத்தில் ஃபஜ்ர் தொழுகை, இரண்டுக்கும் இடையிலே சுலஃபம் மினல் லைல் அந்த ஒரு பகுதியிலே இஷா தொழுகை நாங்கள் தொழுகின்றோம். 5 நேர தொழுகைகளிலே 3 தொழுகைகள் அல்லாஹ் தஆலா இரவு நேரத்திலே தான் வைத்திருக்கின்றான். அதையும் தாண்டி சுன்னத்தான தொழுகைகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள், அதாவது அஃலலு ஸலாத்தி பஅத மக்தூபத்தி ஸலாத்துல் லைல், கடமையான தொழுகைக்கு பின்னால் மிகச் சிறந்த தொழுகை இரவு நேரத்தில் தொழப்படக்கூடிய தொழுகை. எனவே அல்லாஹ் தஆலாவை நெருங்குவதற்காக வேண்டி அதிகமாக சுன்னத்தான தொழுகைகளை தொழுவதற்கு மிகவும் உகந்த சிறந்த நேரமாக அல்லாஹ் தஆலா இரவை வைத்திருக்கின்றான். நபியை பார்த்து சொல்கின்றான், குமில் லைல இல்லா கலீலா, சிறிது நேரங்களை தவிர நீங்கள் இரவுல நின்று வணங்குங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா நபியை பார்த்து சொல்கின்றான். அது மாத்திரமல்லாமல் இரவு தொழுகை மாத்திரமல்லாமல் அதிகமாக சுஜூது செய்வதற்காக தஸ்பீஹ் செய்வதற்காக அல்லாஹ் தஆலா இரவு நேரத்தை வைத்திருக்கின்றான். வமினல் லைலி ஃபஸ்ஜுது லஹு வஸப்பிஹு லைலன் தவீலா, இந்த இரவு நேரத்தில் நீங்கள் அதிகமாக அவனுக்கு சுஜூது செய்யுங்கள், நீண்ட நேரம் அல்லாஹ் தஆலாவுக்கு நீங்கள் அவனை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா அதிகமாக திக்ருகள் செய்து தஸ்பீஹ் செய்து தக்பீர் செய்து அதே போன்று தொழுவதற்காக அதிகமாக சுஜூது செய்வதற்காக போன்றுதான் அன்புக்குரிய சகோதரர்களே அதிகமாக quran ஓதக்கூடிய பொருத்தம் பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்கின்றான், யத்லூன ஆயாத்தில்லாஹி ஆனா அல்லைல், அவர்கள் இரவு முழுக்க அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதிக்கொண்டிருப்பார் என்பதாக அல்லாஹ் தஆலா நல்லடியார்களை பற்றி சொல்லுகின்றான். என இரவு நேரத்திலே quran ஓதுவதற்கு ஒரு தனி சிறப்பை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனைய நேரங்களை விட குறிப்பாக அல்லாஹ் தஆலா இதனை சுட்டி காட்டியிருக்கின்றான். அதே போன்றுதான் இரவு நேரத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பை தேடுவதற்காக இஸ்திக்ஃபார் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா மிகவும் விரும்பக்கூடிய நேரமாகவும் இந்த இரவு நேரத்தை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தஆலா quran இல் சொல்லுகின்றான், கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜவுன் வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். அவர்கள் இரவு நேரத்திலே குறைவாகத்தான் தூங்குவார்கள். சஹர் நேரமானால் அவர்கள் அல்லாஹ் தஆலாவிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்கள். எங்களுக்கு சஹர் நேரம் என்றால் யாபத்துக்கு வரும் ரமலான் காலம் மாத்திரம்தான். அந்த சஹர் என்பது ஒரு இரவுடைய கடைசி பகுதி நேரத்துக்குரிய பெயர் அது. அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா விசேஷமாக நல்லடியார்களை பற்றி சொல்லுகின்றான். அவர்கள் ஃபஜ்ருக்கு முன்னால் கொஞ்சம் எழும்பி அந்த இரவுடைய கடைசி பகுதி நேரத்திலே சஹர் நேரத்திலே அல்லாஹ் தஆலாவிடத்திலே இஸ்திக்ஃபார் மன்னிப்பை தேடுவார்கள். அதையும் தாண்டி எங்களுடைய பாவங்களை மன்னிக்க காத்துக் கொண்டிருக்கிறான். படைத்த ரப்பே எங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற காத்துக் கொண்டிருக்கின்றான், எங்களுக்கு பதிலளிக்க காத்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் நாங்கள் அது ஒன்றும் தேவையில்லை என்பது போன்று நாங்கள் ஃபஜ்ருடைய அதான் வரும் வரை சில நேரத்தில் தூங்கி விடுகின்றோம். இன்னும் சில நேரத்தில் ஜமாத்து மிஸ் ஆகக்கூடிய அளவுக்கு நாங்கள் தூங்கி விடுகின்றோம். ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, நல்லடியார்களுடைய பண்பு, நல்லடியார்களுடைய பண்பாக அல்லாஹ் தஆலா இதனைத்தான் சொல்லியிருக்கின்றான். இரவு நேரத்தில் கூடுதலாக அல்லாஹ்வை நின்று வணங்குவார்கள். இது நபிமார்களுடைய பண்புகளாக இருக்கின்றன. இவர்கள் அதிகமாக quran இலே ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய பலவிதமான வணக்க வழிபாடுகளை அதிகம் அதிகமாக செய்து எந்த அளவுக்கு அல்லாஹ் தாலாவை நெருங்க முடியுமோ அந்த அளவுக்கு நெருங்க முயற்சிப்பார்கள். இதுதான் நல்லடியார்களுடைய பண்பு. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நல்லடியார்களுடைய பண்பு எங்களிடத்திலே அதை கொஞ்சம் வருவது கஷ்டமாக இருந்தால் எங்களுக்கு பாதுகாப்பு அந்த நேரத்தில் தூங்கி விடுவது. அந்த தூக்கத்துக்கு கூட எங்களுக்கு நன்மை எடுத்துக் கொள்ளலாம். தூங்கக்கூடிய நேரத்தில் நபியுடைய சுன்னாவை பின்பற்றி நல்ல நீயத்துடன் தஹஜ்ஜுத்துக்கு நேர காலத்தில் எழும்ப வேண்டும், ஃபஜ்ர் ஜமாத்துக்கு எழும்ப வேண்டும் என்ற நல்ல நீயத்துடன் நாங்கள் தூங்கக்கூடிய நேரத்தில் அந்த உறக்கத்துக்கும் எங்களுக்கு எங்களுடைய நீயத்துக்காக நன்மை எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. வேறு வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்காமல் எங்களால் நீண்ட நேரம் இரவிலே வணங்க முடியாதா? கடைசி கொஞ்ச நேரம் தான் வணங்க முடியுமா? நாங்கள் நேர காலத்துடன் தூங்கி விட வேண்டும். ஏனைய பாவங்களை விட்டு நாங்கள் பாதுகாப்பு எடுக்கலாம்.